மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் மூத்த பத்திரிகையாளர் ராஜ கம்பீரன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
கொங்கு மண்டலத்திலே அதிமுக தான் செல்வாக்கு மிக்க சக்தி என்று நிரூபிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறார். அதே இடத்துல இவர் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய செல்வாக்கை காட்டி நான் பெரிய ஆள்னு சொல்றதுக்கு அண்ணாமலை ட்ரை பண்றாரு. தென் மாவட்டங்களிலே அதிமுக வீழ்ந்து விட்டது. பாஜக வந்து அரசியலை எப்படி அணுகும்னா கொள்கை சார்ந்து அணுகாது, சாதி ரீதியாகத்தான் அவங்க அணுகுவாங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல பாஜக கால் பதிப்பதற்கு அதிமுக போதுமானதா?
ம்.
எனக்கு ஒரே எதிரி வந்து எதுவுமே கிடையாது, அன்புமணி தான் அப்படிங்கிறதுல அவர் உறுதியா இருக்கிறார்.
ம்.
எந்த அரசு பதவியிலையும் கட்சி பதவியிலையும் இல்லாத குருமூர்த்தியை பார்க்க இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அவர் வீட்டுக்கே வர்றாரு, மயிலாப்பூருக்கே வர்றாரு.
ஆமா, உள்துறை அமைச்சர்.
அதிமுகவை தன் வழிக்கு கொண்டு வர முடியாது என்பதற்காக அண்ணாமலையை ஓரங்கட்டி விட்டு நயினார் நாகேந்திரனை முதன்மைப்படுத்தினாங்க. எல்லாருக்குமே தனித்தனி ஆதரவாளர்களை உருவாக்கி நான் தான் மாநில தலைவராக வரணும்னு வானதி சீனிவாசன் முயற்சி பண்றாங்க. ஜெயலலிதா இருந்திருந்தா இந்த இதை ஒளிபரப்புவதற்கு காரணமானவர்கள் இரவே கைது செய்யப்பட்டிருப்பாங்க. நாங்கள் திராவிட இயக்கத்தை ஒரு நாள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு சிங்கம் போல கர்ஜனை செய்திருக்கிறார் வந்து வைகோ அவர்கள். வருகிற தேர்தலோடு அதிமுக பாஜக கூட்டணி உடையாமல் இருந்தால் அதிமுக என்கிற கட்சி வருகிற தேர்தலோடு காணாமல் போய்விடும்.
இன்சுலின் எடுத்துக்கிட்ட பிறகும் சக்கரை நோயை கட்டுப்படுத்த முடியலையா? டயா பூஸ்டரையும் சேர்த்து எடுத்துக்கங்க. சுகரை கண்ட்ரோல் பண்ணும் ஃபாஸ்டர்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் சமீபத்தில் ஒரு நேஷனல் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. What next அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலை பத்தி அவர் வந்து அண்ணாமலைக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல அண்ணாமலை அவர்கள் தான் என்டிஏ கூட்டணியினுடைய முகமாக செயல்படுவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அப்போ எதுக்காக இந்த கூட்டணி முறிவு, எதுக்காக அண்ணாமலை மாற்றம், அப்புறம் கூட்டணி சேர்ப்பு, அப்ப இதெல்லாம் வேஸ்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு
கொங்கு மண்டலத்திலே இவர்கள் நிகழ்த்த நிகழ்த்த நினைத்த எந்த அதிசயமே நடக்கவில்லை. கொங்கு மண்டலத்திலே வேறு யாரு செல்வாக்கு செலுத்திவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இப்ப எடப்பாடி பழனிசாமி வெளியில சொல்லிக்கிறாரு, ஜெயலலிதாவை பத்தி பேசினாரு, அவரை பத்தி பேசினாரு, அதனாலதான் நாங்க கூட்டணியை விட்டு அவரை கலட்டி விட்டோம்னு அவர் வெளியில சொல்லிக்கிறாரு.
ம். ம்.
உண்மை என்னன்னா கொங்கு மண்டலத்திலே அதிமுக தான் செல்வாக்கு மிக்க சக்தி என்று நிரூபிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறார்.
ம். ம்.
அதே இடத்துல இவர் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய செல்வாக்கை காட்டி நான் பெரிய ஆள்னு சொல்றதுக்கு அண்ணாமலை ட்ரை பண்றாரு. இப்போ ஒரே ஜாதி, ஒரே பகுதி, ஒரே ஏரியா அரசியல் என்று வருகிற போது இதே காரணத்திற்காகத்தான் செந்தில் பாலாஜி சிறைக்கு அனுப்பப்பட்டார். ஏற்கனவே அதிமுக காலத்தினுடைய வழக்கை தூசி தட்டி அவர் என்னைக்கோ கொடுத்த வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த போது நடந்த ஒரு பிரச்சனையை இப்பொழுது கிளப்பி அதை ஒரு சூமோட்டோ வழக்காக மாற்றி அவரை சிறைக்கு அனுப்புவது வரைக்குமான ஏற்பாடு கொங்கு மண்டலத்திலே திமுகவினுடைய வெற்றிக்கு காரணகர்த்தாவாக ஒரு முக்கிய தளபதியாக செந்தில் பாலாஜி இருக்கிறார்.
ஆமா.
அது அண்ணாமலைக்கு பெரிய இடைஞ்சலாக மாறிவிட்டது. அண்ணாமலை சட்டமன்ற உறுப்பினராக ஆக முடியாததற்கு அவர்தான் காரணம் என்கிற வன்மம் அவருக்கு வந்து இருந்தது.
ம்.
ஒருவேளை அவரை சிறைக்கு அனுப்பிவிட்டால் செல்வாக்கு மிக்கவராக மாறிவிடலாம் என்று ஒரு கணக்கு போட்டார்.
ம்.
அப்பொழுது அது பலிக்கல. நாடாளுமன்ற தேர்தலில் அவர் சிறைக்குள்ளே இருந்தே சதித்திட்டங்களை தீட்டிவிட்டார், தேர்தலுக்கான வியூகங்களை வகுத்து விட்டார் என்று இவர்களால் கற்பனையாக சொல்லிக் கொண்டார்கள்.
ஆமா.
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கல. ஆனாலும் அவர் செல்வாக்கு மிக்கவராக நிரூபித்து விட்டார். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தென் மாவட்டங்களிலே அதிமுக வீழ்ந்து விட்டது, அதிமுகவுக்கு ஏற்கனவே இருந்த கட்சி வந்து முக்குலத்தோருடைய வாக்கு வங்கி என்று சொல்லக்கூடிய, தேவர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி என்று சொல்லக்கூடியது ஒரு பெரிய அளவிலே வந்து அவர்களுக்கு ஒரு நீண்ட கால வாக்கு வங்கியாக இருந்து வந்தது. இப்பொழுது அது வந்து ஓபிஎஸ் பிரிந்து போனதற்கு பின்பு, விரட்டப்பட்டதற்கு பின்பு, டிடிவி தினகரன் போன்றவர்கள் விலகி நிற்பதற்கு பின்பு, சசிகலாவை அரசியலில் இருந்து ஓரங்கட்டியதற்கு பின்பு இந்த வாக்கு வங்கி வெற்றிடமாக மாறிவிட்டது.
ம்.
அது அதிமுகவுக்கு போகாது. அங்கே போகாத வாக்கு வங்கிலாம் பாஜகவினுடைய ஓட் பேங்காக மாத்தணுங்கிறதுக்காகத்தான் மறவர் சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனை திட்டமிட்டு இவர்கள் வந்து மாநில தலைவராக கொண்டு வர்றாங்க.
ம்.
அப்ப பாஜக வந்து அரசியல் எப்படி அணுகும்னா கொள்கை சார்ந்து அணுகாது, சாதி ரீதியாகத்தான் அவங்க அணுகுவாங்க. ஏன்னா அண்ணாமலை குறித்து ஒரு முன்னணி தொலைக்காட்சியிலே வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருகிற போது அவர் நல்ல ஜாதியில பிறந்தவர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மோ பிரதமரே பேசினார்.
ஆமா. ஆமா, ஆமா. பிரதமர் அவர்கள் சொன்னார்.
அப்ப பாஜகவின் மற்ற தலைவர்கள்லாம் நல்ல ஜாதியில பிறக்கலையான்னு யாருமே கேட்கல. அப்படி ஒரு வார்த்தையை அவர்கள் பயன்படுத்துகிறார். சாதி ரீதியாகத்தான் எல்லாரையும் அணுகுகிறார்கள்.
ம்.
அதை வட மாநிலங்களிலே அவர்கள் பரிசோதித்து பார்த்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். சோசியல் இன்ஜினியரிங் என்று சொல்லிக்கொண்டு சமூக ரீதியான வாக்கு வங்கியை பிளப்பது, அதற்கான வெறுப்பு அரசியலை கட்டமைப்பது, ஒருத்தர் ஒருத்தர் மோத விடுறது, இருபத்தி மூணாம் புலிகேசியில வந்து சண்டை போடுறதுக்கு ஒரு மைதானத்தை தயார் பண்ணது மாதிரி இவங்க வந்து சோசியல் இன்ஜினியரிங்கிற பேர்ல சமூக வாக்கு வங்கிகளை பிரித்தாள்வது அவருடைய திட்டம்.
ம். ம்.
நயினார் நாகேந்திரன் தென் மாவட்டங்கள்ல தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்கணும். இங்கே வந்து கொங்கு மண்டலத்துல தன்னுடைய செல்வாக்கை நிரூபிப்பதற்கு, வாக்கு வங்கியை நிரூபிப்பதற்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவிற்கு செல்வாக்கு செலுத்த முடியும் என்று ரெண்டு பேருக்குமே ஒரு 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 பொறுப்பை வந்து உருவாக்க வேண்டும்னு குருமூர்த்தி போன்றவர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் இவர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னா அதிமுக தான். அதிமுக வந்து பாஜகவை எதிர்பார்த்து காத்து கிடக்கல. அவர்கள் விஜய் வர வேண்டும் என்றுதான் விரும்பினார்கள்.
ம்.
விஜய் என்ன பண்ணிட்டாருன்னா துணை முதலமைச்சர் வரைக்கும் கேட்பார் என்று நம்பப்பட்டது.
ம்.
அவர் நான் ஏன் துணை முதலமைச்சரா இருக்கேன், நான் ரெண்டரை வருஷம் முதலமைச்சரா இருக்கேன், நீங்க ரெண்டரை வருஷம் முதலமைச்சரா இருங்க என்று இணையான பதவி, ஏற்கனவே இணைய இணையாக ஒருவர் ஒருங்கிணைப்பாளர் இருந்தாருன்னு தான் விரட்டி விட்டாரு.
ஆமா ஆமா.
மறுபடியும் இணையான ஒரு ஆளா வந்து வரணும்னு ஒரு திட்டம் போடும் போது இது சரியா வராது. வாக்கு வங்கி நிரூபிக்காத தமிழக வெற்றி கழகம் ஏதோ ஒரு விசிலடிக்கிற அணில் குஞ்சுகளை மட்டுமே வைத்துக்கொண்டு இவர்களுடைய அரசியல் எவ்வளவு தூரம் போகும்னு தெரியாதப்ப நிரூபிக்காத வாக்கு வங்கிக்கு பின்னால் போவதற்கு பதிலாக
ம். ம். ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வரும் அப்படிங்கறதுனால தானே கூட்டணிக்கு அழைக்கு அழைப்பு விடுக்கிறாங்க.
அவர்கள் போடுகிற நிபந்தனை என்பது, அதாவது தகரத்திற்கு தங்கத்தின் விலை சொன்னதை போல அவங்களுடைய கூட்டணி வந்து கூடுதலாக பேரம் பேசியது ஒத்து வராமத்தான் விஜயிடமிருந்து விலகி வர வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது.
ம். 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 ம்.
அப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல பாஜக கால் பதிப்பதற்கு அதிமுக போதுமானதா என்று ஒரு கேள்வி இருக்கிறது.
ம். ம்.
இன்னும் சில கட்சிகளை உள்ளே கொண்டு வர வேண்டும்னு குருமூர்த்தி போன்றவர்கள் வந்து இப்ப பாமகவோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ராமதாஸ் அவர்களை போய் சந்தித்தார்.
ம். ம்.
நான் அவரோடு போய் பேசினேன்னு சொன்னார். என்ன பேசணும்னு சொல்லலை. நாங்கள் ரெண்டு பேரும் தக் லைஃப் படம் பார்க்கறத பத்தி பேசணும், வந்து வந்து யாரு சின்மயி பாடினது நல்லா இருக்கா, தீ பாடினது நல்லா இருக்கான்ற மாதிரி ஏதோ ஒண்ணு நாங்க பேசணும்னு தான் சொன்னாரே தவிர அரசியல் பேசணுமான்னு சொல்ல மாட்டேன்ட்டார். அரசியல் அல்லாத விஷயங்களை பேசணுங்கிறார். எப்படி அதை பேச முடியும்?
ம்.
இரண்டு அரசியல்ல வந்து இவர் குருமூர்த்தி வந்து அரசியல்ல வந்து தன்னை ஒரு பெரிய சகுனியாக கருதி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த பக்கம் ராமதாஸ் வந்து எனக்கு ஒரே எதிரி வந்து எதுவுமே கிடையாது, அன்புமணி தான் அப்படிங்கிறதுல அவர் உறுதியா இருக்கிறார்.
ம்.
இப்படி ஒரு மோசமான காலகட்டத்துல எங்கெல்லாம் பிரச்சனை நடக்கிறதோ அதிமுக பிளவு அரசியலுக்கு குருமூர்த்தி தான் காரணம்.
ம்.
சும்மா இருந்த ஓபிஎஸ் போய் நீ தியானம் இருன்னு சொல்லி அவர் வாழ்க்கையை சூனியமாக்குனது குருமூர்த்தி தான்.
ம்.
இப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா திராவிடத்தை ஒழிக்க போறாராம் குருமூர்த்தி. எப்படி ஒழிப்பாரு அப்படின்னு பார்க்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அண்ணாமலை போன்றவர்கள் ரொம்ப ஆக்டிவா இருந்தாரு, அதிரடி அரசியல் பண்ணாரு, டெய்லி வந்து கடுமையான அறிக்கையில விட்டாரு, சீமானுக்கு நிகராக வந்து உறுதியான பொய்களை சொன்னாரு, ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுவார் ஒரு பொய்யையும், நம்மளே ஒரு நிமிஷம் அசந்தோம்னா ஆமான்னு சொல்ற அளவுக்கு நம்பும்படியா பொய் சொல்லுவாரு.
ம். ம்.
இவ்வளவு பெரிய ஆளே கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியலைன்னா நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் எப்படி அதை கொண்டு போக முடியும் என்கிற சந்தேகம் குருமூர்த்திக்கு இருக்கிறது.
ம்.
அதனால குருமூர்த்தி என்ன நினைக்கிறாருன்னா, அண்ணாமலை தான் இந்த பிரச்சாரத்திற்கான முகம், அவரை விட்டு ஆளே கிடையாது என்று ஒரு கருத்தை அவர் வந்து முன் முன்மொழியை பார்க்கிறார். ஆனா அவர் சொன்னார்னா தேசிய தலைமையெல்லாம் நம்பக்கூடிய இடத்துல இருக்கிறார். எந்த அரசு பதவியிலையும் கட்சி பதவியிலையும் இல்லாத குருமூர்த்தியை பார்க்க இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அவர் வீட்டுக்கே வர்றாரு, மயிலாப்பூருக்கே வர்றாரு.
ஆமா, உள்துறை அமைச்சர்.
அப்ப எந்த அளவிற்கு அவர்கள் வந்து அந்த லாபியை செய்கிறார்கள், எந்த அளவுக்கு ஜாதி செல்வாக்கை பயன்படுத்துகிறார்கள், எந்த அளவுக்கு அவர்கள் வந்து அந்த சோவுடைய காலகட்டத்திலே இருந்து அவர்கள் மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு ஆலோசனை வழங்கக்கூடிய இடத்திலே இருக்கிறார்கள், திங்க் டேங்காக இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்தும் அதுல இருக்கிறது.
ம். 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 இப்போ குருமூர்த்தி அந்த பேட்டியில இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அண்ணாமலைக்கு தான் ஆதரவாளர்கள் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு பாஜக மாநில தலைவர் பதவி அப்படிங்கிறது குறிப்பிட்ட டியூரேஷன் தான். அதுல ஒவ்வொருத்தரா மாறி இப்போ பலர் மாறி இருக்காங்க. இது வரைக்கும் யாரும் இந்த அளவுக்கு விமர்சிக்கப்பட்டதும் இல்ல, விமர்சனங்களை வச்சதும் இல்ல. ஒரு பெ-, மிகப்பெரும் பேசு பொருளை கொடுத்திருக்காரு அண்ணாமலை, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இப்ப அவரை மாத்திட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை போட்டிருக்காரு. ம், நயினார் நாகேந்திரன் சிறப்பா செயல்படுறாரு அப்படி இப்படின்னு அவரை பேசணுமா, இல்ல மீண்டும் அண்ணாமலையை கொண்டு வராரு அப்படின்னா நயினார் நாகேந்திரன் அவர்களை குருமூர்த்தி அவர்களுக்கு பிடிக்காதா, அவர் அகற்ற பாக்குறாரா?
நயினார் நாகேந்திரன் வந்து திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர், அதிமுக என்கிற திராவிட கட்சியிலிருந்து வந்தவர்.
ம். ஆமா. ம், ம்.
அவரு சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராக இருந்து ஒரு கட்டத்துக்கு மேல அதிமுகவிலே தனக்கு செல்வாக்கு இல்லை என்கிற நிலைமை வந்தபோது ஜெயலலிதா மறைவுக்கு பின்புதான் அவர் வந்து பாஜகவை தேர்வு செய்கிறார்.
ம்.
அது வரைக்கும் அவர் பாஜக காரரா இல்லை. அப்ப அவங்க இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மீண்டும் கூட்டணி ஏற்பட வேண்டும் என்றால் அதிமுகவிலே ஏற்கனவே இரண்டாம் கட்ட தலைவர்களில் ஒருவராக அமைச்சராக இருந்த நயினார் நாகேந்திரன் இருந்தால்தான் தேர்தல் அரசியலுக்கு சரியாக வரும்.
ம். ம்.
அண்ணாமலை போன்றவர்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசி அவர்கள் அதிரடி அரசியல் செய்கிறது மூலமாக அதிமுகவை தன் வழிக்கு கொண்டு வர முடியாது என்பதற்காக அண்ணாமலையை ஓரங்கட்டி விட்டு நயினார் நாகேந்திரனை முதன்மைப்படுத்தினாங்க.
ம். ம்.
ஆனா மறுபடியும் அண்ணாமலை தான் அதுல முக்கியமானவர், அவர் சொல்றதை தான் கேட்கணும் என்ற நிலைமை வந்தால் கட்சிக்குள்ள வந்து ஏற்கனவே ஒவ்வொரு அணியாகத்தான் எப்பவுமே வேலை செய்வாங்க. எந்த தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, அது வந்து பல அணிகள் இருக்கும்.
ம்.
ஒரு தலைவருக்கு பின்னால் ஒரு அணியை உருவாக்குவாங்க.
ம்.
அந்த தலைவருக்கு பதவியை தூக்கிட்டாங்கன்னா அடுத்த இன்னொரு குரூப் அரசியல் வந்துடும்.
ம்.
கடவுள் தனக்கு மிகவும் குழப்பமான நேரத்திலே தான் காங்கிரஸ் கட்சியை படைத்தார் என்று அந்த காலத்துல கண்ணதாசன் எழுதினார்.
ம்.
அது எல்லா தேசிய கட்சிக்கும் பொருந்தும்.
ம்.
அவ்வளவு கோஷ்டி வச்சிருப்பாங்க எல்லா இடத்துலையுமே. நீங்க பாத்தீங்கன்னா பழைய காங்கிரஸ்ல வந்து ஒரு பல கோஷ்டி அரசியல் வச்சிருப்பாங்க. ஆனா அதே தான் இப்ப அண்ணாமலை கோஷ்டி, நயினார் நாகேந்திரன் கோஷ்டி, தமிழிசை சவுந்தரராஜன் கோஷ்டி, வானதி சீனிவாசன் கோஷ்டி இன்னும் இருக்கு.
ஆமா.
உண்மையிலேயே எல்லாருக்குமே தனித்தனி ஆதரவாளர்களை உருவாக்கி நான் தான் மாநில தலைவராக வரணும்னு வானதி சீனிவாசன் முயற்சி பண்றாங்க. அது நடக்கல.
ம்.
தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஏற்கனவே ஆளுநர்லாம் கொடுத்தாச்சு. அவங்கனால வந்து இது இதற்கு மேல கட்சியை வளர்ப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்ப ஒவ்வொரு சமூக ரீதியாக அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, இது வரைக்கும் யாருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லையோ, எந்த சமூகத்திற்கு அந்த தலைவர் பதவி இல்லையோ, அதை கொடுத்தோம்னா அந்த ஜாதி வாக்குகள் நம்மகிட்ட வருங்கிறதுக்கு தான் முருகன் மாநாட்டில் கூட முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசி பவன் கல்யாண் கைதட்டு வாங்குறாரு.
ம். ம். ம்.
அப்ப அதெல்லாம் திட்டமிட்டு நகர்த்தப்படுகிற ஒரு விஷயம்.
ம். அவர் அவரா பேசல, கொடுத்ததை தான் வாசிக்கிறாரு. அப்போ த-, மதுரையோட வரலாற பவன் கல்யாண் அவர்கள் தான் சொல்லணுமா தமிழ் ம-, மக்களுக்கு?
அதாவது பவன் கல்யாணுக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய எந்த நிலவரமுமே தெரியாது.
அவர் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி வந்து அவர்கிட்ட வந்து ஸ்கிரிப்ட் கொடுத்து பேச வைக்கிறாங்க.
<laughs>
நான் இங்கே தான் விளையாண்டேன் சொல்ல போனா நான் மதுரை தமிழ் சங்கத்தை நாங்கள் தான் தோற்றுவித்தோம்னு சொல்லிடுவாங்களோ நான் பயப்பட்டேன். ஏன்னா சங்கம் வளர்த்த தமிழுக்கும் சங்கியலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
<laughs>
தமிழருடைய பண்பாடு, நாகரீகம், கலாச்சாரம் எல்லாவற்றையும் கீழடியில வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த வரலாற்றினுடைய ஆவணங்களை எல்லாம், தொன்மைகளை எல்லாம் மத்திய அரசாங்கம் மறுக்கிறது, அங்கீகரிக்க மறுக்கிறது.
ம். ம். ம்.
அவங்க தமிழ் கடவுள் முருகனை நாங்க தூக்கிட்டு வர்றோம்னு சொல்றதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
அப்ப எப்பொழுதுமே பார்ப்பனியம் ஒருபோதும் வந்து தமிழர்களினுடைய அடையாளத்தை ஏற்காது.
ஓகே.
அவர்கள் ஆரிய பண்பாட்டை தான் முதன்மைப்படுத்துவாங்கிற முறையில இவர்கள் வேறு வேறு வித்தைகளை காட்டுகிறார்களே தவிர நடைமுறை அரசியல்ல பாஜகவுக்கு என்ன மைலேஜ் கிடைக்கும் அப்படிங்கறத குருமூர்த்தி போன்றவர்கள் சிந்திக்கிறாங்க.
ஓகே. அந்த முருகன் மாநாடுல கூட இப்ப நம்ம குருமூர்த்தி அவர்களுடைய விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஸ்ட்ராங் ஸ்பீச்சை அண்ணாமலை அவர்கள் தான் கொடுத்தாரு. நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஒரு சிறிய தொகுப்பு தான்.
நல்லா பாட்டு பாடினார், திண்டுக்கல் லியோனி போல பாட்டு பாடினார்.
ஆமா. ஓகே. பாட்டு பாடுறாரு. தெலுங்குல அவர் பேசும்போது கே நக்கல் பண்ற ஒரு நக்கல் பண்ணி சிரிக்கிற அந்த நிகழ்வெல்லாம் நடந்துச்சு. அப்ப அவருடைய அந்த தலைமை பண்பை ஏற்றுக்குவாங்களா? ஏற்கனவே அண்ணாமலை ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஒரு வார் ரூம் இருக்கு, செயல்படுறாங்க அப்படிங்கும்போது இது இன்னும் அதிகமாக தானே செய்யும்.
எப்பொழுதுமே கட்சி ஒற்றை தலைமையின் கீழே இயங்கினாதான் அந்த கட்சி வலிமை பெறும்.
ம்.
அதற்கு மாற்றாக மாப்பிள்ளை தோழனை மாப்பிள்ளையாக முயற்சி பண்றதுங்கிற மாதிரி வேற சில திட்டங்களை வந்து இவர்கள் வேலை செய்தார்கள்.
ம்.
நான் கட்சிக்குள்ள மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும்.
ம். ம்.
அப்ப இது வெற்றி தோல்வியை மிக மோசமா பாதிக்கும். எப்படி போனாலும் அண்ணாமலை இன்னும் கூடுதலாக பேச பேச அதிமுக கூட்டணி உடைவதற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
அதை எதிர்பார்த்து அதிமுக தொண்டர்களே காத்திருக்கிறாங்க. ஏன்னா நான் கூட்டணி ஆட்சின்னு சொல்ல மாட்டேன், பாஜக ஆட்சின்னு சொல்லுவேன்னு சொல்லும் போதே அண்ணாமலை வந்து இந்த கூட்டணிக்கு வேட்டு வைக்கிற வேலையை செய்து விட்டார்னு கொஞ்சம் பேர் கொந்தளிச்சாங்க.
ஆமா, பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன். ம்.
அதனால அமித்ஷா வந்து தொடங்கி வைத்தார் கூட்டணி ஆட்சியை. ஏறத்தாழ அண்ணாமலை அதை முடித்து வைத்து விடுவார் என்று நம்பப்படுகிறது.
ம்.
அதனால கூடிய சீக்கிரம் அண்ணாமலை தன்னுடைய திருவாயை மலர்ந்ததன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி சுதாரித்துக் கொள்வதற்கும், எப்படி ராஜேந்திர பாலாஜி சொல்றார் இல்லையா, எங்கள் இயக்கத்தை பற்றி தப்பா பேசுறீங்கன்னு, இந்த நிலைமையை வந்து கட்சியினுடைய முதன்மை பொறுப்பாளர்கள் பேச ஆரம்பித்து விட்டால் கூட்டணி முறிவுக்கு வந்துடும்.
ம். ஆமா, போட்டிருக்க கூடாது. ம்.
அதுக்கு அண்ணாமலை பொறுப்பேற்றுக் கொள்வார்.
இல்ல, நேற்றைக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இன்னைக்கு காலையில தான் அந்த வருத்தத்தை கூட இன்னைக்கு காலையில தான் பதிவு பண்றார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தா இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்குமா? இந்த வீடியோ ஒளிபரப்பப்பட்டிருக்குமா? இத சகிச்சுட்டு இருந்துட்டு மறுநாள் காலையில இப்படி சாஃப்டா சொல்லியிருப்பாங்களா?
நேற்று நேற்று இரவே ஜெயலலிதா இருந்திருந்தா இந்த இதை ஒளிபரப்புவதற்கு காரணமானவர்கள் இரவே கைது செய்யப்பட்டிருப்பாங்க.
ம்.
வீடு திரும்பி இருக்க மாட்டாங்க முக்கியமான ஆட்கள் யாரும்.
அந்த அளவுக்கு கடுமையான நடவடிக்கை கூட அவங்க எடுத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா காஞ்சி சங்கராச்சாரியாரே கைது செய்த ஒரு ஆள் வந்து ஜெயலலிதா தான்.
ஆமா.
அதனால இவர்களையெல்லாம் ப விட்டு வைப்பாரா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதிமுக ரொம்பவும் கோழைகளின் கட்சியாக மாறிவிட்டது.
இந்த நேரத்துல இங்க இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது, இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. அங்க அண்ணா அண்ணா பத்தியும் பெரியார் பத்தியும் திராவிடம் பத்தியும் பேசப்படுது. திராவிடத்தை அழிக்கணும்னு திராவிட கட்சிகளை சேர்ந்தவங்களை உட்கார வச்சுட்டே சொல்லியிருக்காங்க, கூட்டணி போட்டுக்கிட்டே. இன்னொரு பக்கம் ஆர் எஸ் எஸ் ஓட நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுகிறது. அதுல எஸ் பி வேலுமணி அவர்கள் கலந்துக்கிறாரு.
அதாவது அதிமுகவில் இவர்கள் எல்லாம் இருப்பதற்கு லாயக்கற்றவர்கள் என்கிற ஒரு குறைந்தபட்ச விஷயம் கூட பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல.
ம்.
ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்திலே வந்து ஆர் எஸ் எஸ் விழாவிலே கலந்து கொண்டார் என்பதற்காக கொடியசைத்து தொடங்கி வைத்தார் பேரணி என்பதற்காக தளவாய் சுந்தரம் என்பவரை வந்து கட்சி விட்டு நீக்கிறார்.
கொடியசைத்து வைத்தார் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. ஆமா.
அந்த நடவடிக்கை வந்து வேலுமணி மீது பாயுமா?
ம்.
வேலுமணியை வந்து உடனடியாக கட்சியிலிருந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய தில்லு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா?
நீங்க மறுபடியும் வந்து கட்சியை ரெண்டா உடைக்க பாக்குறீங்க சார்.
நம்ம உடைக்க தேவையில்லை.
எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு அதிமுகவுல எவ்வளவு பலம் இருக்குன்னு அவருடைய மகன் திருமணத்திலேயே நிரூபிச்சிட்டாரு.
அதிமுகவை
நீங்க அவங்க அவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்றீங்களே.
அதிமுகவை உடைக்கிற வேலை என்பது குருமூர்த்தி போன்றவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். பாஜக பார்த்துக் கொள்ளும். பாஜகவினுடைய வேலையே என்னன்னா, மதுரையை சேர்ந்த ராம சீனிவாசன் சொல்றாரு, பாஜக யாரோடு கூட்டணி போனாலும் அந்த கட்சியை இல்லாமல் செய்துவிடும்.
ம். ம்.
இவ்வளவு ஓப்பனா வாடா பேசுவீங்க, இல்லாம செஞ்சிருந்தே ஓப்பனா பேசுறாரு.
ம்.
அதனால வருகிற தேர்தலோடு அதிமுக பாஜக கூட்டணி உடையாமல் இருந்தால் அதிமுக என்கிற கட்சி வருகிற தேர்தலோடு காணாமல் போய்விடும் என்கிற நிலைமை வந்து விட்டதுன்னு திருமாவளவன் போன்றவர்கள் எச்சரிக்கிறாங்க.
ஆமா.
அதை மீறி வந்து இவர்கள் சுதாரித்துக் கொள்கிறார்களா, விழித்துக் கொள்கிறார்களா, இல்ல வீணா போக போறாங்களாங்கிறத.
திருமாவளவன் அவர்கள் பலமுறை எச்சரிச்சிருக்காரு. நேத்து மேடையிலேயே திருமாவளவன் அவர்களுக்கு ஆஹ் இது பல வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஆஹ் அண்ணாமலை பேசும்போது சொன்னது, ஒருவர் எம்பியா இருக்காரு, கோயிலுக்கு போறாரு, விபூதி வைக்கிறாங்க, வெளியில வராரு, ஒரு பெண் வந்து செல்ஃபி கேட்கறாங்க, உடனே கண்ணாடியை பார்த்து மொபைலை பார்த்தே விபூதியை அழிச்சிட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. இவங்கெல்லாம் வாக்கு பிச்சை கேட்க வருவாங்க, திருப்பி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த மாநாட்டுல.
இல்ல விபூதியை வந்து திருமாவளவன் சூட்டி கொண்டால் வந்து இந்து மதம் வளர்ந்துருமா, இல்ல அழித்தால் இந்து மதம் அழிந்துருமா? இது என்ன கணக்கு அது? எல்லாருமே இப்ப நீங்க கோவில், நம்ம எல்லாருமே வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து சாமி கும்பிடுறவங்க கடல்ல கொண்டே கரைக்கிறாங்களா இல்லையா? ராட்சச கிரேன்ல தூக்கி கடல்ல எறிகிறாங்களா இல்லையா?
ஆமா.
அப்ப அவர்கள்லாம் நாத்திகர்களா?
ம்.
பிள்ளையாருடைய சிலைகளை வந்து கடல்ல தூக்கி எறிகிறவர்கள் எல்லாம் நாத்திகர்களா? அப்படி இல்லை. இல்ல, அப்ப வழிபாடு என்பது ஒரு ஒரு முறை பூசிக்கிட்டதை மறுபடியும் குடிக்கும் போது அழிக்க மாட்டாங்களா? எல்லாரும் அழிப்பாங்க.
ம்.
திருமாவளவனுக்கு ஒரு அன்பு சார்ந்து பூசி விட்டுருக்காங்க. அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் அழிச்சிருக்கிறார். திருமாவளவன் என்ன தன்னை இந்துவாக அடையாளப்படுத்தி கொண்டவரா?
ம்.
இந்து சமயத்தினுடைய அடையாளத்தோடு வாழக்கூடியவரா?
ம்.
அவர் கடவுள் மறுப்பாளர்.
ம்.
அவர் முற்போக்கு சிந்தனையாளர், அவர் அம்பேத்கரிஸ்ட். அம்பேத்கரிஸ்டா இருக்கிறவங்க வந்து நான் வந்து இந்து இந்து என்று சொல்லவே மாட்டாங்கல்ல யாருமே. அவர் பௌத்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்.
ம்.
அவருக்கு எந்த மதமுமே கிடையாது. அவர் பௌத்தத்தை ஒரு தத்துவமாக மட்டும் ஏற்றுக்கொண்டவர். எல்லா விழாக்களுக்கும் அவர் போவார். அதனால வந்து அவர் கிறிஸ்துமஸ் விழாவுக்கு போவார், இஸ்லாமியர்கள் நோன்பு விழாவுக்கு போவார், எல்லா விழாக்களுக்கும் அவர் போகக்கூடியவர். அதனால அவர் திருநீர் பூசுவதும் திருநீரை வேண்டாம் என்று துடைத்துக் கொள்வதற்கும் திருமாவளவனுக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? இது அவருடைய தனிப்பட்ட உரிமை. அதையெல்லாம் வைத்துக் கொண்டு பகையை மூட்ட வேண்டும் என்று சொன்னா, இப்ப சிதம்பரம் வந்து பெரிய பிரமாதமான கோவில்லாம் இருக்கு சிதம்பரம் தொகுதியில. அவர் அங்கே அவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு. இதை வந்து வந்து விபூதியை அழிச்சிட்டாரு திருமாவளவன் சொல்லி அவருக்கு போட்டியா போய் நின்று சிதம்பரத்துல போய் அண்ணாமலை ஜெயிக்க முடியுமா? நான் சவால் விடுறேன், நீ பக்தன் தானே, நீ இந்து மதத்துக்கு காவலன் தானே, நீ போய் சிதம்பரத்துல ஜெயிச்சிருவியா? நீ நீ திருமாவளவனை தோக்கடிக்க முடியுமா உன்னால? மக்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு வந்து டெபாசிட் இல்லாம பண்ணணும் என்று போ வாக்காளர்களுக்கு தெரியும்.
ம். இப்போ திருமாவளவன் அவர்கள் பற்றி பேசியதனால திமுக கூட்டணியில ஓட்ட விழுந்துருச்சு அப்படின்னு வைகை செல்வன் அவர்கள் சொல்றாரு, பாஜகவினர் சொல்றாங்க. உம் விசிகாவை நோக்கி தான் அதை சொல்றாங்களா? ஏ திருமாவளவன் அவர்களை வைகை செல்வன் வந்து சந்திச்சிருந்தாரு. இல்ல மதிமுக தான் திமுக கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக கூட்டணிக்கு போறாங்க அப்படின்னு ஒரு செய்தி பரப்பப்படுது. இல்ல எது உண்மை?
அதாவது பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் இன்றைக்கு இருக்கக்கூடியவர் எந்த கூச்ச நாச்சம் இல்லாம அவர் பொய் சொன்னாரு.
ம். ம்.
வாஜ்பாய் காலத்திலே கூட்டணியில் இருந்த ஒரு கட்சி, திமுக கூட்டணியிலே இருக்கிற ஒரு கட்சி எங்க கட்சியை நோக்கி வந்துரும் அப்படின்னு ஒரு யூகத்தை போட்டாரு.
ஆமா.
அப்ப எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க மதிமுகவை தான் சொல்றாருன்னு.
ம்.
ஆனால் மதிமுக வந்து அவர்களுடைய கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி நாங்கள் திராவிட இயக்கத்தை ஒரு நாள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு சிங்கம் போல கர்ஜனை செய்திருக்கிறாரு வந்து வைகோ அவர்கள்.
ம்.
அதனால இந்த மாதிரி இந்த ஆசை வார்த்தை காட்டுறது, சில்ஜங் ஜக் வேலை காட்டுறது, ஜாலக்கு மாலக்கு வேலை காட்டுறது, இந்த வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்கிறாதீங்கடா என்று வைகோ சொல்லிட்டாரு.
ம்.
அதனால முதல்ல இவர்கள் பொய் சொல்வதை நிறுத்தணும். வதந்திகளை பரப்புவது, பொய் சொல்வது, கலகத்தை மூட்டுவது, தீ மூட்டுவது, இன்னொரு மதத்தை பற்றி தரக்குறைவாக பேசுவது, இந்துக்களுக்கு ஆபத்து இந்துக்களுக்கு ஆபத்துங்கிறாங்க.
ம்.
நேற்று முருகர் மாநாட்டுல பதினோரு வருஷமா மோடி தானே இந்தியா வாழ்றாரு.
ம்.
அப்ப பதினோரு வருஷமா அவர் நிர்வாகத்துல எதுவுமே சரியில்லைங்கிறத ஒத்துக்கிறாங்களா? அப்ப மோடி மீதான குற்றச்சாட்டா இல்லையா அது? இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ற மீட்டிங்ல பேசுறீங்களே, நீங்க ஸ்டாலினை மனசுல வச்சு பேசுறீங்க. ஸ்டாலின் தான் அனைத்து சாதியினருக்கும் அர்ச்சகராகலாங்கிற சட்டத்தை உருவாக்கினவரு. எல்லா வழிபாட்டுக்குமான வாசல்களை அவரு தான் திறந்து விடுறாங்க.
ம்.
இவன் திமுக கூட தான் முருகர் மாநாடு நடந்துச்சு. உங்களை மாதிரி மத கலவரத்தை தூண்டுகிற பேச்சை அங்கே யாருமே பேசல.
ஆமா.
தமிழ் அறிஞர்களும் சைவ சித்தாந்த அறிஞர்களும் தான் பேசுனாங்களே தவிர மத துவேச கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு உரையாடல் கூட, ஒரு சொல் கூட முருகர் மாநாட்டை வந்து சேகர்பாபு தலைமையில நடந்ததுன்னு நடத்தவே இல்லை.
ம்.
அப்படி இந்து அறநிலையத்துறை வந்து ஒரு கண்ணியமான முறையிலே அதை நடத்துனாங்க. அதை பல பேர் விமர்சித்தார்கள்.
ம்.
ஒரு மதத்தை வந்து அரசாங்கம் கையில் எடுக்கக்கூடாது என்று கூட கடுமையாக விமர்சித்தாங்க.
ஆமா.
ஆனாலும் அதுல வந்து எந்த மரியா இன்னொரு மதத்தை பற்றி அவதூறு பேசுவது,
அறநிலையத்துறை இதை பண்ணிருக்கலாமா? ஆஹ் சேகர் பாபு அவர்கள் இத இந்த மாநாட கையில் எடுத்திருக்கலாமா சேகர் பாபு பண்ணா அது திமுக பண்ணுவது போன்றது தானே அப்படிங்கிற விமர்சனம் எழுந்தது. இப்ப வரைக்கும் இருக்கக்கூடியதான். கூட்டணி கட்சியினரே சிலர் விரும்பாத ஒரு மாநாடு தான் அது.
அதனால யாரு வேலை தூக்கிட்டு வந்தாலும் சீமான் தூக்கி பார்த்தாரு, என் முருகன் வந்து கொஞ்ச நாள் வந்து வேல் யாத்திரை போனார், யாராரோ பண்ணாங்க.
ம். ம். ம்.
அதுக்கும் ஓட்டு அரசியலுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. பாஜகவிற்கு தாங்கள் என்ன சாதித்தோம் என்று சொல்வதற்கு தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லை, பூஜ்ஜியம் தான் இருக்கு.
ம், ம்.
அதனால அவன் என்ன செய்யறான்னா, மத பிரச்சனையை உருவாக்க முடியாதா, குழப்பத்தை விளைவிக்க முடியாதா, கூட்டணியை உடைக்க முடியாதா, திருமாவளவனை திசை மாற்ற முடியாதா என்று சல்லித்தனமான வேலைகளை, அற்பத்தனமான வேலைகளை செய்து பார்க்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் பக்தி எது, அரசியல் எது என்கிற வேறுபாடு தெரியும்.
ம்.
எங்களுக்கு செக்கு எது செவலிங்கம் எதுன்னு தெரியும். அதனால கண்ட கண்ட நாயக காலை தூக்குறதுக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க.
நன்றி சார், நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கும் நேரத்திற்கும். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.